இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். ஷியாம் குளிர்பானத்தினுள் விஸ்கியை ஊற்றினேன்தான் என்று ஒத்துக்கொண்டதால் கோபம் கொண்டு அறையினை விட்டு திரத்தப்பட்டாள். சிபீ தோற்க வேண்டும் என்று நம்பியாயிருந்த ஷியாம் நினைக்கையிலே எதிரியாக நினைக்கப்படும் Tamil மதுவின் வீரியத்தினை குறைத்து போட்டியில் வெற்றி வாகை சூட்ட வைத்தாள். கணேசன் ஜனாவுக்கு தெரியாமல் ஊரிலே காணியொன்றினை தனதாக்கிக் கொள்வதற்கான திட்டங்கள் தீட்டுகின்றான். இந்த கள்ளத்தனம் தமிழினால் கண்டுபிடிக்கப்பட்டு தடுக்கப்படும். தமிழையும் ஜானு குலதெய்வக் கோயிலுக்கு கூட்டிக் கொண்டு செல்கின்றா. அத்துடன் சிபியை வாழ்த்துவது போன்றொரு நிகழ்வு இது தமிழுக்கும் சிபிக்கும் இடையிலான ஒரு இணக்கப்பாடாக இருக்குமோ என்ற சந்தேகத்தோடு சந்தோஷமும் இங்கு வருகின்றது. எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysis இனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. ஜனா ஃபுட்ஸுக்கு மிகவும் சந்தோஷமான செய்தியினை பெற்றுக் கொடுத்தார்கள் சிபியும் தமிழும். இல்லை இல்லை, இதற்கு காரணம் Tamil மட்டும்தான் என்று எல்லார் முன்னிலையிலும் பகிரங்கப்படுத்தினான் சிபீ. இதைச் சொன்னதும் சிபியின் குடும்பமோ தமிழை திட்டி தீர்த்து விட்டது. குலதெய்வ கோயிலுக்கு வரவழைத்தது தெய்வத்தின் விளையாட்டாக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் தொக்கி நிற்கின்றது. இந்த சந்தேகத்தை தான் ஜேடியும் சொல்லப்போனான். ஆனால் சிபீ அதனை சொல்ல விடாமல் தடுத்து விட்டான். இதைவிட குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு வரவைப்பது கணேசனின் தந்திரமான திட்டமோ என்ற சந்தேகமும் தோன்றுகின்றது. ஏனென்றால் கணேசனுக்கு கோள் வந்ததும் பூசாரி கனவு கண்டதாக ஊரார்கள் வருவது என்பது சந்தேகத்தினை கூட்டுகின்றது. Tamil இந்த குடும்பத்துடன் சம்பந்தம் இல்லாதவள். ஆனால் குலதெய்வ கோயிலிலே வைத்து கன வருடங்களாக உங்களை காணவில்லை ஜனாமா, இந்த பிள்ளை யாரு என்று கோவில் மூப்பனார் கேட்டதுமல்லாமல் இவ உங்கள் மகளா என்றும் கேட்பதற்கு இடமுண்டு. ஜனாமா சொக்கிப்போனா. இந்த கேள்வியினை ஜனாமா எதிர்பார்க்கவும் இல்லை. அதற்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் மெதுவாக ஆமா என்று அவர்களுக்கு விளங்கும்படி தலையை அசைத்தா. இதுதானே உண்மை என்று நான் எப்போவோ சொன்னேன்தானே. இதனைத்தான் தெய்வம் இங்கு வெளிப்படுத்துகின்றது போலும். இதெல்லாம் என்னவென்று பார்க்கத்தானே போகின்றோம். ஆஃபீஸ் ஸ்டாஃப் அனைத்தையும் வர வைத்தது தமிழ்தான் என்று சிபியின் கேள்விக்கு பதில் சொன்ன ஜேடி, நீ ஏன் தமிழை பிழையாகவே விளங்கிக் கொள்கிறாய் சிபீ என்று ஜேடி கேட்டதற்கு சிபீ தனது பழைய புராணத்தினை பாடத் தொடங்கிவிட்டான். சிபியின் மனதிலே ஷியாம் செய்தது எவ்வளவோ பச்சை துரோகம் என்று திரும்ப திரும்ப ஓடிக்கொண்டே இருந்தது.
துரோகியாக நினைத்து கொண்டிருக்கும் Tamil தனக்கு எல்லாம் நன்மைகளைத்தான் செய்கின்றா. இதனையும் உரைக்கும் விதமாகச் சொன்னான் ஜேடி. தனக்கு ஒரு தீமையினையும் அவள் செய்யவில்லையே. ஆனால் இவ்வளவுக்கு இத்தனை வருடங்களாக நண்பியாக இருக்கும் சியாம்தான் வெற்றி பெறக்கூடாதென்று நினைத்தது தன்னை மட்டுமல்ல, ஜானுவுடைய இவ்வளவு காலமும் சேகரித்து வைத்த பெயர் புகழ் எல்லாமே நாசமாக்கவா நீ நினைத்தாய்? இதை சியாமிடம் எதிர்பார்க்காத சிபி மிகவும் ஏமாற்றம் அடைந்தான். அத்துடன் கோபமும் அடைந்தான். கணேசனின் சொத்து கொள்ளையடிப்பதில் ஒரு கட்டமாக கிராமத்தில் உள்ள ஜனாமாவின் காணியொன்றில் கண் வைத்து விட்டான். இது அவன் செய்யும் துரோகங்களில் ஒன்றாக உள்ளது. இப்போது சிபி சொல்லட்டும், கெட்டுப்போன உணவு நல்லதா அல்லது கூடாததா? இப்போது கொஞ்சம் விடை தெரியும் என்று நினைக்கின்றேன். ஆனால் இன்னமும் வாயினை விட்டு வருவதாக தெரியவில்லை. தேனு வைத்திருந்த விலை கூடிய இயர்பட்ஸினை அவளுடைய நண்பன் ஒருவன் பரிசாக கொடுத்ததாக தமிழுக்குச் சொன்னதினை விட அவள் தமிழின் மேலே கோபப்பட்டாளே, அப்போது ஒரு சந்தேகம் இருந்தது, இவளுக்கு ஒரு காதல் தொடர்பு இருக்குமென்று. இன்று அது வெட்டைக்கு வந்துவிட்டது. பஸ்ஸிலே போகப் போறேன் என்று தமிழினை தவிர்த்துவிட்டு போகையிலே அப்போது இருந்த சந்தேகம் இப்போது உறுதியாகிவிட்டது. இப்படி தேனு செய்யும் துரோகமானது அக்குடும்பத்தினையே வீதி சிரிக்க வைத்துவிடும். கொலிஜுக்கு காசை கட்ட வேண்டும் என்று தமிழிடம் தேனு கேட்ட விதம் இருக்குதே, அதெல்லாம் எவ்வளவுக்கு தமிழினை வாட்டியிருக்கும். இதெல்லாம் இந்த வயசிலே விளங்காது. தமிழுக்கு மட்டுமென்ன, தேனை விட 3 அல்ல 4 வயது கூடவாகத்தான் இருக்கும். தமிழுக்கு மட்டும் மாசாவாசம் இருக்காதா? ஆனால் ஒன்று, தேனுவின் தாய் ஒன்றும் சொல்வதாக இல்லையே, தாய் கேட்பதாகவும் இல்லையே. தேனுடைய பாதை ரொம்ப தப்பாக இருக்கின்றது. கெதியில் தேனு கண்ணை கசக்கிக் கொண்டு வரும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். இனி என்ன நடக்கும்? சியாமுடைய வெளியேற்றம்தான். அது தானாகவே நடக்கும். கோவிலில் ஒரு மாற்றமும் நிகழலாம். அது ஜனாமாவுக்கும் தமிழுக்கும் இடையிலான உறவினை பற்றி அல்லது தமிழுக்கும் சீபிக்குமான உறவினை பற்றி. தேனு கண்ணை கசக்கிக் கொண்டு வந்தால் நீங்கள் என்ன செய்வீங்கள்? எமது இந்த சீரியல் Review and Analysis இனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysis இனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.